கரவழையில் எனக்குமே சந்திக்கினோம் கடவுளை வளக்கிற மண்டிகி அது கருணாநாயகம் சொன்னால் சட்டம் காற்றழுத்தத்த நிலையில் வந்து கடவுளை வளக்கிற மண்டிகி அது அப்புறம் இந்த கடவுளையானது வளைக்கப்பட்டு கொண்டு இருக்குது இன்றைக்கு தான் நிறைய நாளுக்கு அப்புறம் இந்த கேவலையானது வளைக்கப்பட்டுக் கொண்டிருக்குது மாதிரியான முன்னமாரியான மீன்களில் இருக்குதுன்னு சொல்லி இந்த நிலையில பாத்தீங்கன்னா எங்கட தூண்டி போட்டு கொண்டு வரலாம் இருக்குது பாவ தூண்டி ஓட்ட விழுதா மீன் தெரிவினவன் வாங்க வாங்க ரை பண்ணி பாக்கலாம் மீன் தெரிவினவன் இல்லையான்னு சொல்லி குடிக்கணும் என்னங்க சந்திக்கணும் அதாவது எக்ஸ்பிரிமெண்ட் சக்சஸ்ஸா பாத்தீங்கன்னா இந்த போட்டு விழுத்தாக்களுக்கு இந்த மீனை கொண்டு கொடுத்து கொண்டிருக்கிறோம் தற்போது இந்த போட்டுக்காரன் எனக்கு வந்து இந்த மீனை இருக்கிற ஆனா நன்றி இங்க தான் வந்து இருக்குது கிட்ட நெருங்கிட்டுது என்ன கட்டாமனு சொல்லி பார்ப்போம் பார்த்தா மீன் நிற்கிறதுக்கான அறிகுறி வேண்டும் அவ்வளோத்துக்கு தெரியல கரவலையில் அதாவது என்ன சொல்றது இப்ப நான் ஆ இருக்கும் இவ்வளோ அவர் விழிக்கிறேன்னு சொல்லி இந்த கரைவலி ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு அப்படிதான் வேறு இந்த கரைவலை பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக மிக சிறிய ஒரு அளவிலான ஒரு கரவலை வந்து இது வந்து அங்காள பக்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கிட்டத்தட்ட இருநூற்றம்பது பாவம் நினைக்கிறேன் அங்கா வளைக்கிற எல்லாம் நானூற்றம்பது ஐநூறுபா கரைவலி மழை பெய்யும் ஓட்டை பேருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பரான நல்ல டிசைன்ல இருக்குன்னா நெட் ரீதியில் கொஞ்சம் நிறைய அடிச்சதை மாதிரி இருக்கு நெத்தளி நெத்தளி மக்களே நெத்தளி மீன் பாத்தீங்கன்னா ஏவரி அதுக்குடையெல்லாம் வந்துட்டார் என்ன மீன் மேல அழுக்கலாம் ஏவ அரியாத கிடையில அமைத்தி குளித்துடுறாங்க இங்க வந்துட்டார்

பார்த்தீங்கன்னு சொன்னா ஐயா பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு விலையும் பிரிக்கிறார் மீனை வலி கட்டுக்கிற காய்நாடு காய்கறில்தான் என்ன ரெண்டு விலையும் ஜெயின் பண்ணி வச்சுக்கிறாரு இந்த கயிறை வச்சு தான் ஜாயின் பண்ணுவீங்க அவசரத்துக்கு அவுட் எடுக்கக்கூடிய மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கயிறு அவுட்டு பார்த்தீங்கன்னா இப்படி பிரிஞ்சிருக்கணு இது இந்த வீணை அனுப்பினான் நோம்பலான ஒரு சின்ன ப்ராசஸ் தானே பார்ப்போம் என்ன மாதிரி ஜொயின் பண்ணும் சொல்லி பார்ப்போம் கட்டையில கட்டு போடு இந்த இடத்துல கட்டு அதுக்கு நேரா காட்டுறது வரமாக்கிடு. அடக்கடி. மூக்கு கட்டி அட கட்டனடா நீங்க मत பண்ணுங்க. பெரிய ஊன்றி வரணும் நீங்க. இதுவும் இப்படி பெரிய ஊன்றி வரணும். ஒருங்க இங்க இங்க இதெல்லாம் முடிச்சீங்க. கைல ஏ தள்ள என்ன தள்ள

தாங்கல பா செலவாயை வந்து கிளியர் பண்ணிக்கணிக்க பாருங்க உள்ள இருக்கிற மீன் எப்படி தட்டி எடுக்கணும்னு சொல்லி

இந்த போட்டை இழுத்து போட்டு வந்து அலைக்கு நடுவில் நிற்கிது இந்த அறந்த பகுதி பார்த்தீங்க என்ன சொன்னால் அறந்த கிழிஞ்ச பகுதி வந்து இன்னும் சச்ச முடியலை போல் மிஷினில் ஏதாச்சும் கொஞ்சம் முடிஞ்சிருங்க கையெல்லாம் அண்ணன் தைக்கிறேன் அதனால் இன்னும் முடியலை ஓகே மக்களே நாங்கள் அடுத்த சந்தனையில் அடுத்த போய் பார்ப்போம் என்ன மாதிரி சொல்லி இவரா எங்கட வட்டமடி வண்டு முருகன் ஏ வட்டமடியில் வட்ட செயலாளர் ஏண்ணா வட்ட செயலாளர் வண்டு முருகன் பட்டைகள அருமையா ஏற்றி இருக்காக்கள் உண்டு வியாபாரிகள் வந்து அதிகமா இருக்கணும் அதாவது இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா அதிக அளவிலான வியாபாரிகள் வந்து இங்க இருக்கணும் பாவம் இன்னும் மீன்கள் வந்து இருக்குதுன்னா சரி சரி பெரிய நெத்தல் மீன் வந்திருக்கு என்ன விடையண்டி ஆமாம் பெரிய கிலோக்கு ரூபாய் போகுது சின்னத்திலே <laughs>

வந்து ஏலத்துல இல்லை அப்படியே இருக்குது இருக்கு ஏறையுமே எடுக்கிற மாதிரி இல்லை எல்லாரும் பேசாம இருக்கணும் என்னென்னு தெரியல அன்னைக்கு விக்கலாதும் என்னென்னு தெரியல கடைசி ஒரு கட்டத்துல வந்து ஒரு ஏ வந்து இந்த மீன் எடுக்கிறார் இதோ எந்த நிலையை எடுத்தா மீனை வந்து குறைவான நிலையெல்லாம் இந்த மீனை எடுப்பினா யாருமே இந்த ஏலம் காட்டி